வணக்கம் பாலமன். இந்த சைமன் செபஸ்டி எச்ச பொறுக்கியிருக்கான் பார்த்தீங்கல்ல, அவன் அளவுக்கு மீறி வார்த்தைகளை பேசிக்கிட்டு அலைகிறான். எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படின்னு ஒரு பைத்தியத்துக்கு நாம ஒரு பழமொழியை சொல்லி வச்சிருக்கோம். அதன் அடிப்படையில எதை இந்த தமிழ்நாட்டுல எது நடந்தாலும் அது திமுகவில் தான் நடந்தது, கெட்டதுக்கு காரணம் திமு திமுக தான் அப்படின்னு சொல்லி எது நடந்தாலும் இந்த பைத்தியம் திமுகவை சொல்லிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில இன்னைக்கு கல்வி வளர்ச்சி நாள், நமது முதலமைச்சர் வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு அரும் பெரும் தலைவர்களுடைய பணிகளை அந்த என்ன சொல்றது மிக அற்புதமான அந்த தொண்டை நினைத்து கல்வி வளர்ச்சி நாள்னு சொன்னா இந்த கேடுகட்ட பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா, ஒன்னா நம்பர் தெரு பொறுக்கி. இந்த பொறுக்கிக்கு கீழையும் மேலையும் வந்துட்டு அவனுக்கு நமைச்சல் எடுத்திருக்கு. அதுவும் எல்லா தலைவர்களையும் எப்படி கொச்சைப்படுத்துறான் பாருங்க. அங்க இருக்கக்கூடிய அனைத்து தலைவரையும் இவன் ஜாதியின் அடையாளத்துக்குள்ள கொண்டுட்டு போய் வெக்கமே இல்லாம இவன் சுருக்குறான். இது இவனுடைய அஜெண்டாங்கிறது மிக மிக தெளிவாக பதினைந்து ஆண்டுகளாக இவனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அஜெண்டா. எப்படி இங்க தமிழ் சமூகத்தால் கொண்டாடப்படுகிற ஒரு மாவீரன் பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை எப்படி புரோட்டா மாஸ்டரா இவன் மாத்தினானோ, அதே போல இந்தியாவுக்கு பங்களிப்பு செய்த வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போராட்டம் பண்ணின தனது என்ன சொல் தனது உயிரையே இழந்த மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகிகளை வீரர்களை எல்லாத்தையுமே ஜாதியின் அடிப்படையில சுருக்குவது என்பது ஒன்னா நம்பர் பார்ப்பனிய புத்தி. அந்த பார்ப்பனிய புத்தியோடைய விளைவு ஒவ்வொரு தலைவர்களுடைய பேரையும் கொண்டுட்டு வந்து அவர்களுக்கு பின்னால் அந்த ஜாதி அடையாளத்தை ஒட்டி வைத்து அந்த ஜாதிக்கு அடையாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர்களை கொண்டுட்டு போய் மாலை மரியாதை செய்வாங்க. அதனோட அந்த விஷயம் மறந்து முடிஞ்சு போயிடும். ஆனால் இவங்க அப்பாவுக்கு மட்டும் எல்லாரும் வரணும், அந்த குதர்க்க புத்தியை இந்த இடத்துல சொல்லியிருக்கிறான். இவனுடைய வேலையே கலைஞர் கருணாநிதி என்பவர் தமிழகத்தின் ஒரு நீண்ட கால மிகப்பெரிய முதலமைச்சர். தமிழ்நாடு வளர்ந்திருப்பதற்கு தமிழ்நாட்டின் கட்டமைப்புக்கு மாபெரும் தொண்டு செய்தவர் கலைஞர் கருணாநிதி. அப்படி இருக்கும் போது அவருடைய அந்த நினைவு பிறந்த நாள் விழாவுக்கு மற்ற எல்லாரும் போக வேண்டும் அப்படிங்கிறதுல வந்துகிட்டு யாருக்கு மாற்று கருத்து இருக்கும்? யாராவது எதிர்ப்பாங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த தலைவர்களை இரண்டாம் கண்ணோட்டத்தோடு இங்க இருக்கக்கூடிய டிஎம்கே கவர்மெண்ட் எப்பவுமே நடந்துகிட்டதே கிடையாது. அவர்களுடைய அரும் தொண்டை எப்போதுமே இப்ப இருக்கக்கூடிய கலைஞருக்கு எப்படி நம்ம பார்க்கிறோமோ அதே அடிப்படையில தான் நம்ம அவங்களையும் பார்க்கிறோம். இந்த காமால கண்ணனுக்கு பார்ப்பதெல்லாம் மஞ்சள் அப்படின்னு தெரியக்கூடிய இந்த மஞ்சள் பொடிக்காரங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு தான் ஒவ்வொரு தலைவர்களையும் ஜாதியாக பிரித்து பார்க்க வேண்டியது. யார் அந்த மேலிடம் அப்படிங்கிற வார்த்தையில இன்னைக்கு பெரிய அளவுக்கு கூவு கூவுன்னு கூவி இருக்கிறான். இவனுடைய பேச்சு மிக மிக அதிகமாக போய் கொண்டிருக்கிறது. அவதூறுகளை கொச்சைப்படுத்தக்கூடிய நமது தலைவர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை இவன் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறான். இவனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த ஆர் எஸ் எஸ் போதை இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த பிஸ்கெட் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த எலும்பு துண்டு இருக்கு பாத்தீங்கல்ல, அதோடைய அதோடைய விளைவு அதை கடித்து கொண்டு நாம் என்ன வேண்டுமானாலும் பேசலாம், என்ன வேண்டுமானாலும் செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்முன் தெரியாத அளவுக்கு காட்டுக்கூச்சல் போட்டுக் கொண்டிருக்கிறான் இந்த சைமன் செபஸ்டி. இன்னொரு பக்கம் ஒவ்வொரு நாளும் அம்பலமாகி கொண்டிருக்கிறதா கொண்டிருக்கிறது தமிழக வெற்றி கழகம் சொல்லக்கூடிய தமிழக தோல்வி கழகம். ஒவ்வொரு நாளும் அந்த ஒரு பண்ணையார் விஜய் பண்ணையார் வந்துகிட்டு பேசுவதற்கு அஞ்சி கொண்டிருக்கக்கூடிய பண்ணையார் எப்போது வீழ்ச்சி அடைவார், எப்போது அந்த விஷயம் முடியும், நாம முன்னாடி வந்துட்டு மறுபடியும் திருநாய் போல் குலைக்கலாம் சொல்லி மிக கடுமையான போட்டியாக தன்னை யார் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சைமன் விஜயை எப்படியாவது ஒழிக்க வேண்டும், ஆர் எஸ் எஸ் உடன் வாங்கி தின்ன வேண்டும், ஆர் எஸ் எஸ் வளர்க்கக்கூடிய இன்னொரு பிராணி இருக்கு பாத்தீங்களா, அதை எப்படியாவது ஒழித்து விட வேண்டும்ங்கிற வெறியில் இந்த கூச்சலில் திமுகவை சீண்டி பார்த்து கொண்டிருக்கிறான் இந்த சைமன் செபஸ்டி. திமுக தலைமை எவ்வளவுக்கு எவ்வளவு அடக்கமாகவும் பணிவாகவும் இருக்கும் என்பது வேற, ஆனா திமுக தொண்டனுடைய கொதிப்பு நிலை என்பது வேற. அரசாங்கத்துக்கு நான் முன்வைக்கக்கூடிய முக்கியமான விஷயம், இவனுடைய செயல்பாடுகள் சட்டம் ஒழுங்கை பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்க காரணத்தினால் இவனுக்கு இவன் மீது எனக்கு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டுங்கிறதான் இப்போதைக்கு நாம சொல்லக்கூடிய விஷயம்.